ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி madhyama தான் பார்க்க போகிறோம். madhyama நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் வந்து madhyama வந்து எல்லா லெசன்ஸுமே அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. லெசன்ஸு, சாராம்ஷ், போயம் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. பட் இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபெப்ரவரி எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு லெசன் வைஸாக வந்து இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இஆர்சி வரும் இல்லையா, போயம் இஆர்சி, அப்புறம் அதனுடைய டூ மார்க்ஸ், அப்புறம் அதனுடைய சாராம்ஷ் வரும், அப்புறம் வந்து தோஹா வரும், அதன் பிறகு வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ஸ் எல்லாம் வரும். அதன் பிறகு லெசன்ஸில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் அப்படி வரும் இல்லையா. நான் வந்து உங்களுக்கு இதில் நான் எப்படி இந்த வீடியோவில் நான் போடுறேன் அப்படின்னா, போயமில் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு போயம் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து டூ மார்க்ஸ் ஆகட்டும், சாராம்ஷ் ஆகட்டும், இஆர்சி ஆகட்டும், எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றத நான் லெசன் வைஸாக சொல்லிடுறேன். ஓகேவா? நான் இது வந்து அப்படியே ஒவ்வொரு பேஜ் வைஸாக திருப்பி நான் உங்களுக்கு எந்தெந்த லெசனில் எந்தெந்த கொஷின்ஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? நீங்களும் வேணால் அப்படியே வந்து புக்ஸ் எடுத்து வச்சு எந்தெந்த கொஷின் நான் சொல்கிறேன் அப்படின்றத வந்து நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும்தான் நான் சொல்கிறேன். எக்ஸாமுக்கு இது மட்டும்தான் வரும், இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலை. இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் எல்லாமே படிச்சுக்கிறது நல்லதான். ஏன்னா வந்து இன்னும் அடுத்தடுத்த லெவல்ஸ் எல்லாம் போகும்போது விஷாரத், பிரவேஷிகா, பிரவீன் அதெல்லாம் போகும்போது அதோட கம்பேர் பண்ணும்போது ஃபுல் madhyama lessons ஃபுல்லாமே நீங்கள் படிச்சிங்கன்னா அதெல்லாம் ரொம்பவுமே சின்னது தான். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. பட் இருந்தாலும் நான் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு போயம் இருக்கு இல்லையா, சங்கத்தி காப்பல், அதில் வந்து இருக்கக்கூடிய இஆர்சி, பண்டித் கி சங்கத்தி கர்னே, அது வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தரில் வந்து ஃபஸ்ட்டு அண்ட் ஃபோர்த்து இம்பார்ட்டண்ட்டானது. அப்புறம் செகண்ட் போயம் ஏக் பூந்த், அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இஆர்சி தயவு மேரி பாக்ய, அது இம்பார்ட்டண்ட்டானது. அப்புறம் வந்து பிரஷ்னோं கே உத்தர் இருக்கு இல்லையா, அதில் வந்து செகண்ட் அண்டு ஃபோர்த் இம்பார்ட்டண்ட். அதுலேயே வந்து ஏக் பூந்த் அதனுடைய சாராம்ஷ் டுவெல்த் பேஜ் நம்பர், அதுவும் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் தேர்டு ஒன் அத்புத் மாயா, அதில் வந்து இருக்கக்கூடிய டூ மார்க்ஸில் வந்து second one and third one அது இம்பார்ட்டண்ட். அப்புறம் அத்புத் மாயாவினுடைய சாராம்ஷ் இம்பார்ட்டண்ட்டானது தான். இப்போது இந்திரதனுஷ் அதனுடைய இஆர்சி, அதில் இருக்கக்கூடியதே வந்து ரெண்டு இஆர்சி இருக்குது, அதில் ஃபஸ்ட்டு ஒன் அது இம்பார்ட்டண்ட்டானது. அப்புறம் பிரஷ்னோன் கே உத்தரில் second and third one page number seventeen. அப்புறம் ஹோன்ஹாரில் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்புறம் தோஹாவளி கண்டஸ்த் தோஹேல வந்து ஃபஸ்ட்டு ஒன்று, third one and fifth one. ஓகேவா? இப்போது பாக் டு கத்ய பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல பீர்பல் கி சத்துராயி, அதில் வந்து அதனுடைய பாஞ்ச் வாக்கியோமே உத்தர் தீஜியே இருக்கு இல்லையா? ஸோ அதில் first one page number twenty nine, அப்புறம் தேர்ட்டி செகண்ட் ஒன்னும் இம்பார்ட்டண்ட். அப்புறம் செகண்ட் ஒன் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, அந்த லெசனில் இருக்கக்கூடிய சாராஞ்ச், அப்புறம் பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியோமே உத்தர் தீஜியே இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் கொஷின் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, அந்த கொஷின் இம்பார்ட்டண்ட். அப்புறம் இதனுடைய சாராஞ்ச். அப்புறம் தேர்ட் லெசனான மகாகவி சுப்பிரமணிய பாரதி பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ். இதில் வந்து ஒன் மார்க்ஸ் எல்லாம் வந்து தயவு செய்து எல்லா லெசனினுடைய ஒன் மார்க்கும் படிங்க. ஏன்னா ஒன் மார்க்குன்றது ரொம்ப சிம்பிளான விஷயம், அதில் கூட இம்பார்ட்டண்ட் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதில் வந்து எல்லாமே சின்ன சின்ன விஷயம், ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு அப்படி தான் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நான் இந்த மாதிரி கொஷின் ஆன்சர் சாராஞ்ச் இதெல்லாம் சொல்கிறேன், ஓகேவா? இதில் வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி எயிட்டில் பாஞ்ச் வாக்கியம்ல செகண்ட் கொஷின் भारती की कविताएं जनता को क्यों पसंद आई, அந்த கொஷினை. அடுத்த fourth lesson doctor Abdul Kalam page number forty டூவில் பாஞ்ச் வாக்கியம்ல வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கொஷின். அடுத்து சாராஞ்சில் அப்துல் கலாம் சாராஞ்சும் இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து fifth lesson forty three Siddharth கா கிருஹத்யாக், சித்தார்த் கா கிருஹத்யாக் அந்த சாராஞ்சும் இம்பார்ட்டண்ட், ஓகேவா? அடுத்த பாக் த்ரீயில் வந்து தேவநாகரி லிபி அது இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் வந்து எது எதுன்னு சொல்கிறேன். Second, third, fourth one, fifth one, அப்புறம் எயித்து, நைன்த்து, டென்த்து ஒன்று, eleventh, fourteenth, page number sixty two. இதில் இந்த கொஷின்ஸ் எல்லாம் இம்பார்ட்டண்ட். நான் வந்து பேப்பரில் எழுதி அந்த மாதிரி அப்லோட் பண்ணால் உங்களுக்கு ஓகேவா, இல்லை இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜாக திருப்பி உங்களுக்கு நான் இந்த மாதிரி சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை ஃப்ரீயாக இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். எது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள், ஓகேவா? அடுத்து வந்து கஹானியில் வந்து பகவான் சபுகா ஏக் ஹை, அதில் வந்து பிரஷ்னோங்கே உத்தரில் ஃபஸ்ட்டு கொஷின் இம்பார்ட்டண்ட், அப்புறம் தேர்டு, ஃபோர்த்து, அப்புறம் இதனுடைய சாரான்ஷு, அப்புறம் செகண்ட் லெசன் பகீரத் கி தபஸ்யா, அதில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கொஷினுமே தான். One two three four page number seventy. அப்புறம் இதனுடைய சாரான்ஷ் பகீரத் கி தபஸ்யா. அப்புறம் தேர்ட் லெசன் குத்தே கி பூஞ்ச், இதில் வந்து one two four page number seventy three.
அடுத்து ஃபோர்த் லெசன் மௌன் he மந்த்ரஹை. இந்த லெசனில் வந்து சாரான்ஷ் page number seventy six. Okay, கஹானியில் முடிஞ்சு அடுத்து பாக் ஃபைவ் பரத் மிலாப். அதில் வந்து first lesson page number eighty செவனில் பிரஷ்னோं கே உத்தர் செகண்ட் கொஷின் வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து செகண்ட் லெசனான விஸ்வமித்ரகா யக்ஞா அந்த லெசனினுடைய சாரான்ஷ் அண்ட் பிரஷ்னோं கே உத்தரில் first question page number eighty nine. அடுத்து தேர்ட் லெசன் வந்து தனுஷ் யக்ஞ. இதில் வந்து பேஜ் நம்பர் நைன்டி டூவில் இருக்கக்கூடிய பிரஷ்னோं கே உத்தர் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். அப்புறம் ராஜ் திலக்கி தயாரி அதனுடைய சாரான்ஷ் அப்புறம் பிரஷ்னோं கே உத்தரில் செகண்ட் கொஷின். அடுத்து ஃபிஃப்த் ஒன் மந்த்ராக்கா ஷடுயந்திர அந்த லெசனில் வந்து பேஜ் நம்பர் நைன்டி செவனில் இருக்கக்கூடிய பிரஷ்னோं கே உத்தரில் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். ஓகேவா? ஓகே, இப்போ இதில் வந்து உங்களுக்கு madhyama first paper and second பேப்பரில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் ஒன் மார்க்கை தவிர மற்ற கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம எதில் எதுலன்னு பார்த்துட்டோம். இப்போது செகண்ட் பேப்பரில் வந்து கிராமர் கொஷின்ஸும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தான் இல்லையா? ஸோ அதுவும் வந்து கிராமர் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா படிங்க. எக்ஸாமுக்கு இதுதான் வருமா, இது மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னு இல்லாமல் பொதுவாகவே கிராமர் ரிலேட்டடான விஷயங்கள் பிராத்மிக் madhyama எல்லாத்துலேயுமே வந்து பேசிக்ஸ் அதெல்லாமே. ஸோ அதெல்லாமே நல்லா தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஹையர் வரும்போது உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. எக்ஸாமுக்காக மட்டும் படிக்காதீங்க, தயவு செய்து எல்லாம் புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறக்காக படிங்க. ஓகேவா? இந்த மாதிரி கிராமர் கொஷின்ஸ் இதெல்லாமே எல்லாமே படிச்சுக்கோங்க. ஓகேவா? இதெல்லாமே நம்மளுக்கு பேசிக்ஸு. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் இதுவே வந்து கரெக்டாக இந்த சுத்துரூப்பு அசுத்ரூப் இதெல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ இந்த பாத்ஷீத்தில் வந்து என்னென்னா ஃபஸ்ட் ஒன்று இருக்கு இல்லையா, ஆஸ்பத்தால் மே டாக்டர் और लड़के की बातचीत page number one sixty two. And then கலம் கி தூக்கான் மே தூக்காந்தார் और ஏக் லடுக்கே கி பாத்சீத். இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு, எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து பத்ருலேக்கன் லெட்டர் ரைட்டிங்கில் வந்து ஃபஸ்ட் ஒன் உல்லாஸ் யாத்ரா பர் ஜானே கி அனுமதி. அப்புறம் ஹிந்தி கி தேர்ட் ஒன் ஹிந்தி சீக்னே கி ஆவஷ்யக்தா, இந்த third one page number one sixty five. இதெல்லாமும் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து நிபந்த் லேக்கனில் வந்து page number one sixty seven அதில் வந்து தேர்ட் ஒன்னான மேரா நகர், அப்புறம் ஃபோர்த் ஒன்னான பாக், இதுவும் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இப்போ நான் எந்தெந்த விஷயம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு ஃபெப்ரவரியான எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஓகேவா? எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.